உற்சாகமான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பூஜை அறை எந்த இடத்தில் இருந்தால் சிறப்பு அப்படின்னா, ஈசான மூலையில், வடகிழக்கு மூலையில், நார்த் ஈஸ்ட் கார்னர்ல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சமீபத்தில் எங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து வரைபடம் கரெக்ஷன் பண்றதுக்கு வந்திருந்தது, அது அப்பார்ட்மெண்ட்ல வாங்குறாங்க. ஸோ எனக்கு வாயு மூலையில் இருந்தால்தான் சிறப்பு அப்படின்றாங்க. ஸோ இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு. அதிகமான பலம். இப்ப சனிக்கிழமையில வந்து நீங்க கோயிலுக்கு போனோம்னாக்கா பெருமாள் கோவில்ல கூட்டம் அதிகமா இருக்கும். பிரதோஷ காலத்துல சிவன் கோவில்ல கூட்டம் அதிகம் இருக்கும். செவ்வாய்க்கிழமையில வந்து முருகன் கோயில், அப்ப வந்து அதனுடைய வைப்ரேஷன் கூட இருக்கும். ஸோ அதனால வந்து ஈசான மூலையில பூஜை அறையும் கன்னிமூலை சார்ந்து பூஜை அறை வைப்பது சிறப்பு.
சார், இப்போல்லாம் பூஜை அறை வந்து ஃபுல்லாக ஓப்பனாக விடுறாங்க, அந்த மாதிரி பண்ணலாமா சார்?
சரி, அதாவது அந்த அந்த தென்மேற்கு கன்னிமூலை சார்ந்ததுல மேல வந்து மிதி விழுகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓப்பனா விடுறது தவறு, கண்டிப்பா பண்ணக்கூடாது. ஸோ அதனால சென்ட்ரிங் போட்டு மேல வந்து ஒரு ரூமா கூட பயன்படுத்திக்கலாம். கன்னிமூலை எக்காரணத்து கொண்டும் பூஜை அறை அடைத்து ஓப்பன் விடக்கூடாது. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.